கடவுளோட கருணை இருந்தால்தான் இந்த விஷயங்களை தெரிந்து கொள்ள முடியும் அல்லது புரிந்து கொள்ள முடியும் அப்படிங்கிறது தான் இதோட தலைப்பு ஆமாங்க நம்ம இப்ப சொல்லக்கூடிய இந்த ஒரு ஐந்து விஷயங்கள் உங்களால் உணர முடிகிறது அதை ஏற்றுக்கொள்ள முடிகிறது அப்படிங்கும்போது கண்டிப்பா இறைவனால் ஆசிர்வதிக்கப்பட்டவர்கள் நீங்கள் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும் அதே போல் அவரோட கருணையை பெற்றவர்கள் அப்படிங்கிறத நீங்க உணர்ந்துக்கணும் அது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா எல்லாத்துக்குமே வாய்க்க பெறுவதில்லை பிறப்பின் நோக்கத்தை அறியும் அந்த வாய்ப்பு இந்த பிறவி நமக்கு எதக்கு இந்த பிறவில நம்ம எதற்காக பிறந்திருக்கின்றோம் அப்படிங்கிற அந்த நோக்கமானது ஒருவருக்கு தெரிகிறது அல்லது அவர் அதை முற்படுகிறார் அறிய முற்படுகிறார் அப்படிங்கும் போதே அது கடவுளோட அருள் தான் நடக்கும் ஏன்னா இன்னைக்கு நடக்கிற எல்லா விஷயத்தையும் பார்க்கறோம் எதுக்கு பிறந்தோனே தெரியாம நேரத்தை வீணா கழிச்சுக்கிட்டு இருக்கக்கூடிய நபர்களை நம்மால பார்க்க முடியுது அதில் குறிப்பாக சில பேர் மட்டும் தன்னோட வாழ்க்கையோட நோக்கத்தை அறிந்து கொண்டு அதற்காக செயல்படுகிறார்கள் அதனை அடைவதற்காக முயற்சி செய்கிறார்கள் அப்படிங்க போது அதெல்லாம் கடவுளோட கருணை இருப்பவர்களுக்கு மட்டுமே நடக்கக்கூடிய ஒரு விஷயம் அப்படின்னா அதுல எந்த சந்தேகமும் உங்களுக்கு வேண்டாம் இரண்டாவது ஒரு முக்கியமான விஷயம் அதாவது நம்ம வீடு பேரு அப்படின்னு நம்ம சொல்லுவோம் வீடு பேரின்பம் முக்தி அப்படின்ட்டு பல வார்த்தைகளை கொண்டு அதை சொன்னாலும் இந்த பிறப்பில்லாத நிலையை பற்றி அறிந்து கொள்ள வேண்டும் அதை அடைய முற்பட வேண்டும் அதற்காக முயற்சி செய்ய வேண்டும் இந்த மாதிரியான ஏதேனும் ஒரு எண்ணம் உங்கள் மனதில் இருந்தால் கூட அது இறைவனால் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள் அதாவது கடவுளின் அந்த பெரும் கருணை உங்கள் மீது இருக்கிறது அப்படின்னு தெரிஞ்சுக்குங்க ஏன்னா சில பேருக்கு இது மேலே எல்லாம் நம்பிக்கையே கிடையாது பிறப்பு அப்படிங்கிறது வந்துட்டு எப்படியோ நடக்குது இறைவன்லாம் கிடையாது அப்படி இப்படின்னு நிறைய பேசுபவர்கள் இருந்தாலும் பல ஆயிரம் கோடி பேர் பல ஆயிரம் கோடி ஜீவராசிகள் இந்த உலகத்தில் வாழ்ந்தாலும் மனிதனாக பிறப்பெடுப்பது மிக மிகவும் அபூர்வம் அதுலேயும் வந்துட்டு இறைவனை சரண சரணடைந்திருப்பது அப்படிங்கிறது இன்னும் அபூர்வமான ஒன்று இறைவனை பற்றி இருந்தாலும் இந்த முக்தி வேண்டும் என்று நினைப்பவர்கள் மிக மிக அரிதினும் அரிது அப்படிப்பட்ட எண்ணம் உங்களுக்குள் தோன்றுகிறது அதை பற்றி தேட ஆரம்பிக்கின்றீர்கள் அப்படின்னா இறைவனோட கருணை சாட்சாத் உங்களுக்கு இருக்கிறது அப்படிங்கிறத தெரிந்து கொள்ள வேண்டும் ரொம்ப முக்கியமா ஒரு விஷயத்தை தெரிந்து கொள்ளுங்கள் நாம் நிரந்தர உறக்கத்திற்கு செல்லும் போது நாம் தங்குவதற்கு ஒரு இடத்தை தேர்வு செய்துவிட வேண்டும் இது மூன்றாவது பெரிய உணர்தல் நாம் நிரந்தர உறக்கத்திற்கு செல்லும் முன்பே நாம் தங்குவதற்கு ஒரு இடத்தை தயார் செய்தாக வேண்டும் இப்ப நம்ம பிறக்கிறோம் நம்மளுக்குன்னு ஒரு வீடு இருந்தாதானே பாதுகாப்பு இந்த உடலுக்கு அதே தான் நம்ம போய் வந்துட்டு உறங்க செல்கின்றோம் நிரந்தர உறக்கத்திற்கு செல்கிறோம்னா எங்க போய் இந்த ஆன்மா தங்கும் அப்ப அந்த இறைவனோட அந்த பாதத்துல ஒரு இடம் கிடைத்து அங்கு போய் இழைப்பாருகின்றோம் அப்படிங்கும்போது அது பெரும் கருணையாக இருக்கும் அல்லவா அதற்கான வழிகளை தேடுகிறதா உங்களது மனம் அப்படிங்கிறத கேட்டு பாருங்க எல்லாத்துக்குமே இறைவனோட பொற்பாதத்தில் இடம் கிடைத்து விடுமா அப்படின்னா அது சந்தேகமான விஷயம்தான் ஏனால் நாம் செய்கின்ற பாவ புண்ணியங்களுக்கு ஏற்ப நாம் செய்கின்ற கர்மங்களுக்கு ஏற்பவே நமது இன்னொரு பிறவியும் வருகின்றது அப்படி பிறப்பில்லாமல் நமது பிறப்பை அறுத்து அவரது பாதத்தில் ஒரு சிறிய இடம் இறைப்பாறுவதற்கு கிடைக்கிறது அப்படிங்க போது அது பெரிய பெரிய விஷயம் அதற்கு உணர முற்படுதல் அதற்கு அதற்கான வினைகளில் ஈடுபடுதல் இந்த மாதிரி விஷயங்கள்ல நம்ம ஈடுபடும் போது கண்டிப்பா அது கடவுளோட அருள் இல்லாம நடக்காது ரொம்ப முக்கியங்க இறைவனை பற்றியும் இந்த பிரபஞ்ச படைப்பை பற்றியும் உங்களால் சிந்திக்க முடிகிறது அதற்கு நேரம் கிடைக்கிறது அப்படின்னா நீங்கள்லாம் அதிர்ஷ்டசாலி நம்ம ஓடுறோம் காலைல எந்திரிக்கிறோம் குளிச்சுட்டு வேலைக்கு போறோம் வர்றோம் சாப்பிட்றோம் தூங்குறோம் மறுநாள் எந்திரிக்கிறோம் இந்த மேலே வைக்கு போறோம் வந்து தூங்குறோம் இதே ஒரு ஒரு வட்டமாகவே செயல்பட்டுக் கொண்டிருப்பவர் வாழ்க்கையில் அவர் எதையும் உணர்வதற்கு இல்லை மாறாக சிறிது நேரம் கிடைக்கும் போது இந்த உடலின் தோற்றம் இந்த உயிரினங்களின் தோற்றம் இந்த இயற்கையின் தோற்றம் இந்த பிரபஞ்சத்தின் உருவாக்கம் இதை பிரபஞ்ச கர்த்தா இதையெல்லாம் உருவாக்கியவர் யார் அவர் எவ்வளவு சக்தி வாய்ந்தவர் அவர் எப்படிப்பட்டவராக இருக்க வேண்டும் என்ற எண்ணங்கள் நமது மனதில் தோன்ற ஆரம்பிக்கின்றன அதை பற்றி சிந்திக்க ஆரம்பிக்கின்றோம் அப்படிங்கும் போதெல்லாம் அதுக்கெல்லாம் இறைவனோட பெரும் கருணை வேண்டும் சாதாரணமாக எல்லாரும் அப்படி யோசிச்சிட்றது கிடையாது இந்த படைப்பின் ரகசியம் அப்படிங்கறத ஒருவர் உணர்ந்து கொள்ள முற்படும் போது அதற்கான வழிகளை எல்லாம் இறைவன் அவர்களுக்கு காட்டுகின்றார் ஆனால் நம்ம அதை பற்றியெல்லாம் யோசிக்கிறதே இல்லையே இந்த படைப்பை பத்தி தெரிஞ்சுக்கிட்டு நம்ம என்ன சந்தோஷமா இருக்க போறோமா அல்லது பணம் காசு வந்துற போதா அப்படித்தானே நம்ம மனசு இருக்கு ஆனால் அந்த படைப்பின் ரகசியம் அந்த சிருஷ்டிகர்த்தாவோட ஆற்றல் அதை தெரிந்து கொள்ளும் பொழுது அல்லது அதை பற்றி உணர முற்படும் போது கிடைக்கின்ற ஆனந்தத்திற்கு இந்த உலகத்தில் வேறு எதுவும் ஒப்புமை கிடையாது அப்ப இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் உங்களுக்குள் அமைய பெறுகிறது இதை பற்றிய சிந்தனைகள் வருகிறது இதை பற்றி என்ன தோன்றுகிறது அப்படிங்கிற போது நீங்க இறைவனோட பெரும் கருணையை பெற்றவர் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும் நாலாவது பெரிய விஷயம் துன்பம் அப்படிங்கிறது கட்டாயமா வாழ்க்கையில தேவை அப்படிங்கிறது நம்ம உணர்ந்து கொள்ள வேண்டும் ஒரு மனிதன் இன்பமாக இருக்கும்போது இறைவனை நினைப்பான் அப்படிங்கறதெல்லாம் சாத்தியக்கூறுகள் கம்மியான விஷயம் ஒரு மனுஷன் இன்பமா இருக்கும் போது இறைவனை நினைச்சுட்டு அதை விட பெரிய பாக்கியம் வேற எதுவுமே இல்ல அவரெல்லாம் ஞானி நினைச்சு பாருங்க ரொம்ப சந்தோஷமா இருக்கிற நேரத்தை யோசிச்சு பாருங்க அந்த ஒரு வினாடி கூட இறைவன் அப்படிங்கிற அந்த எண்ணம் இருக்காது நான் அப்படிங்கறதாக அந்த ஏறிவிடும் இன்பமாக இருக்கும்போது சந்தோஷமாக உச்சகட்ட சந்தோஷமா இருக்கும் போது ஆனா துன்பம் வரும்போது அந்த துன்ப நினைவுகளில் எல்லாம் துன்பம் இருக்கிறதோ இல்லையோ இறைவனோட நினைவு இருந்துக்கிட்டே இருக்கும் அப்ப தேவை துன்பமானது தேவை எதற்காக இறைவனை நினைவு கூறுவதற்காக இந்த துன்பத்தை இறைவனால் மாற்ற முடியும் அப்படிங்கிற அந்த நம்பிக்கையானது நமக்குள் இருக்கிறதல்லவா அதன் பொருட்டு நமது நினைவுகள் எல்லாம் இறைவன் மீதே சார்ந்திருக்கும் குந்தி தேவி கிருஷ்ண பரமாத்மாவிடம் அழகாக எடுத்து கூறுகிறார்கள் இறைவா கிருஷ்ணா எனக்கு எப்பவுமே துன்பம் இருக்கணும் அப்படின்னு கேட்கும் போது கிருஷ்ணன் ஏன் அப்படின்னு கேட்கிறாரு உடனே குந்தி தேவி சொல்றாங்க எப்பவுமே நான் உன்னோட நினைப்பிலேயே இருக்கணும் அப்படின்றாங்க அப்ப இன்பமா இருக்கும்போது அவரை நினைக்காம இருப்பார்கள் அப்படின்னு கிடையாது துன்பத்தில் ஒரு கஷம் கூட அந்த கிருஷ்ணனை நான் மறந்ததில்லை என்ன கிருஷ்ணன் கைவிட மாட்டான் அப்படிங்கிற அந்த எண்ணமானது என்னிடம் இருந்து கொண்டே இருந்தது அப்ப அந்த விஷயத்தை புரிந்துக்கணும் துன்பம் அப்படிங்கிறது வாழ்க்கையில் தவிர்க்க முடியாத ஒன்று இறை சிந்தனையில் செல்ல வேண்டும் என்றால் அந்த துன்பத்தையும் வாழ்க்கையின் ஒரு அங்கமாக பார்க்க வேண்டுமே தவிர அதை நாம் சோதனையாகவோ அல்லது நம்மை கொடுமைப்படுத்துவதாகவோ நம்மை சித்திரவதைப்படுத்துவதாகவோ எண்ணிக்கொள்ளக்கூடாது கூடாது ஒரு அங்கம் அந்த நேரம் வந்து நம்ம இறைவனை நினைப்பதற்கு இறைவன் ஒரு சந்தர்ப்பத்தை கொடுத்திருக்கின்றார் இதுவும் கடந்து போகும் என்ற எண்ணம் அந்த துன்பத்திலும் வரக்கூடிய அந்த ஞானமானது உங்களுக்கு கிடைத்திருக்கிறது என்றால் நீங்கள் அரும் பெரும் பாக்கியமுடைய ஒரு பிறவி அப்படிங்கிறத தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டும் அதனாலதான் உங்களுக்கு இந்த மாதிரி எண்ணங்கள் எல்லாம் உங்களது மனதில் வந்து போகின்றது அப்படிங்கிறதையும் தெரிந்து கொள்ள வேண்டும் இது எப்பவுமே கைவிட்றாதீங்க இதை தொடர்ந்து முயற்சி செய்து அடுத்த நிலைக்கு செல்லும் பொழுது வாழ்க்கையானது மிகவும் ஆனந்தமயமாக இருக்கும் அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை நண்பர்களே எந்த ஒரு பொருளாக இருக்கட்டும் அது எங்கிருந்து வந்ததோ அங்கே திரும்பி செல்ல வேண்டும் அதுதான் நியதி இது எல்லாத்துக்குமே பொருத்தமானது தான் கொஞ்சம் கொஞ்சமாக யோசித்து பார்த்திங்கன்னா எல்லாமே புரிய வந்துடும் உதாரணத்துக்கு ஒரு விஷயத்தை எடுத்துக்கலாம் நம்ம கண்ணு முன்னாடி நடக்கக்கூடிய ஒரு விஷயம் அறிவியல் பூர்வமாக எல்லாருமே அறிந்து கொண்டதும் கூட இப்போ கடல் நீர் இருக்குது சமுத்திரம் இந்த எல்லா இடத்துலையும் பரவி காணப்படுகிறது அது ஆவியாகி மேகமாக மாறி அது வந்து நிலப்பரப்பில் வந்துட்டு மழையாக பொழிகிறது ஒவ்வொரு இடத்துல பெய்யும் போது அந்த நீர் தேங்குவதற்கேற்ப பார்த்தீங்கன்னா பல பெயர்களில் வழங்கப்பட்டாலும் அது திரும்பவும் எங்கே தான் போய் சேருது அப்படின்னு பார்த்தா கடலுக்கு தான் போய் சேரும் அந்த நீர் எல்லாமே வந்துட்டு எங்கே தான் போய் சேருது கடலுக்கு தான் போய் சேருது அப்போ இந்த பிரபஞ்சத்தில் படைக்கப்பட்ட ஜீவன்கள் எல்லாமே தன்னோட வேலையை முடித்து கொண்டு எங்கே தான் போய் ஆக வேண்டும் அப்படின்னா எங்கிருந்து வந்தோமோ அங்குதான் சென்றாக வேண்டும் எங்கிருந்து வந்திருப்போம் அப்படின்னா சிருஷ்டிகர்த்தாவிடமிருந்து இருந்து வந்திருப்போம் திருப்பியும் அவரைத்தான் போய் சென்றடைய வேண்டும் அதுதான் நம்மளோட இலக்கு அப்ப இந்த கர்மா அப்படிங்கிற ஒரு விஷயமானது நம்மை திரும்பவும் இங்கே இருக்க செய்து விடுகிறது அப்படிங்கிறது உங்களுக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கும் நம்ம செய்த பாவ புண்ணியங்களுக்கு ஏற்ப செய்த நல்வினை தீவினைக்கு ஏற்ப வந்துட்டு நமக்கு மறுபிறப்பியா மரபிறப்பு அப்படிங்கிறது திரும்ப திரும்ப கிடைக்கிறது அப்போ எப்படி நம்ம திரும்பி அதே இடத்துக்கு போக முடியும் அப்படிங்கிறத பார்த்தோன்னா எப்பவுமே ஒரே ஒரு விஷயம் ஒரு தெளிவான இடம் இருக்கிறது தண்ணீர் தெளிவாக இருக்கிறது அப்படின்னா அதுக்குள்ளே இருக்கக்கூடிய பொருட்களை வந்துட்டு எளிதாக இனம் கண்டு கொள்ள முடியும் அதே போலதான் மனதானது சுத்தமாகவும் தெளிவாகவும் இருக்கும்போது இறைவனை சென்றடைவதற்கான வழிவகைகள் வந்துட்டு அங்கே தெரிய ஆரம்பிக்கும் அப்போ இப்போ நம்ம மனசு சுத்தமாக இல்லையா அப்படின்னா சுத்தமாக இல்லைன்னா என்ன அசுத்தமாக இருக்குன்னா கரவை படிஞ்சிருக்கு அப்படிங்கிறத விட இந்த கோபம் குரோதம் காமம் இன்னும் சொல்லப்போனால் மதம் ஆச்சரியம் இந்த மாதிரி சொல்லக்கூடிய விஷயங்களால அது கலங்கப்பட்டிருக்கு அந்த கலங்கப்பட்டிருக்க மனசை வந்துட்டு தெளிவடையணும் அப்படின்னா இது எல்லா விஷயங்களையும் மாய் அப்படிங்கிற விஷயத்தை நம் தெரிந்து கொண்டால் மட்டும்தான் அதிலிருந்து படிப்படியாக விலகி நிற்க முடியும் ஏன்னா உடனே எல்லா விஷயங்களிலும் தவிர்த்து கொள்வது அப்படிங்கிறது ஒரு சாதாரண பிறவி எடுத்த நமக்கு அவ்வளவு சாதாரண விஷயம் அல்ல அப்ப வந்துட்டு படிப்படியாக எல்லா விஷயங்களையும் ஒதுக்கி இது எல்லாம் நிரந்தரம் அல்ல நிரந்தரம் அல்லன்னு ஒதுக்கி ஒதுக்கி ஒரு குறிப்பிட்ட நிலை வரும்போது அந்த மனதானது ஒரு தெளிவடைகிறது இப்போ நம்ம சொன்ன மதம் ஆச்சரியமாகட்டும் நிறைய விஷயங்கள் காமம் குரோதம் லோபம் இந்த மாதிரி எல்லா விஷயங்களில் இருந்தும் நம்மை விடுபடுத்தி தனியே நின்று பார்க்கும் பொழுது மனம் தெளிவடைகிறது அந்த தெளிவான மனதின் மூலமாகத்தான் இறைவனை நம்மால் உணர்ந்து கொள்ள முடியும் அவர் யார் என்பதை உணர்ந்து கொள்ள முடியும் அவருடன் மீண்டும் சேர்வதற்கு என்ன வழி என்பதை தெரிந்து கொள்ள முடியும் குறிப்பிட்ட குரு உங்கள் வாழ்க்கையில் கிடைத்திருக்கிறாரா அப்படிங்கிறத பாருங்க அப்படி இருக்கும் பட்சத்தில் நீங்க ரொம்பவே வந்துட்டு கொடுப்பனைசாலி அப்படிங்கிறதையும் தெரிந்து கொள்ளுங்கள் அனைவருக்கும் கோபிநாத்தின் அன்பு வணக்கங்கள் நண்பர்களே இந்த பதிவு ரொம்ப சிறிய பதிவு ஆனா உங்க வாழ்க்கையில ஒரு பெரிய அர்த்தத்தை கொடுக்கக்கூடிய பதிவு அதனால முழுமையா பார்த்துட்டு உங்கள் நண்பர்களோட மறக்காம பகிர்ந்துக்குங்க அதுலேயும் ஆன்மீகத்தால் இரண்டரை கலந்திருக்கக்கூடிய நண்பர்களோட மறக்காம பகிர்ந்துக்குங்க காரணம் இப்ப இரண்டு நபர்கள் வந்து ஆன்மீகத்துல இருக்கிறாங்க ஒருத்தர் மீது உங்களுக்கு பிடிமானம் அதிகமாக இருக்கு அதாவது ஆன்மீகத்தால் இரண்டு பேரும் வந்துட்டு இணைந்திருக்கிறீர்கள் அப்படிங்கிறத எப்படியெல்லாம் உணர்ந்து கொள்ள முடியும் அப்படின்னு பார்த்தோம்னா அவங்க பக்கத்துல இல்லைன்னா கூட யாரு நீங்க நினைக்கக்கூடிய அந்த வந்துட்டு இருக்கக்கூடிய ஒரு நண்பர் உங்கள் பக்கத்துல இல்லைன்னா கூட உங்கள் அருகிலேயே இருந்து வழிநடத்துவதாக உணர்வீர்கள் அதுதான் முக்கியமான ஒரு விஷயம் நீங்க தவறா போகும்போது வேண்டாம் அப்படிங்கிற ஒரு குரல் அந்த குரல் உங்கள் நண்பர்களுடைய குரலாக இருக்க மாதிரி வந்துட்டு ஒரு உணர்வு உங்களுக்கு ஏற்படுது அப்படிங்கும்போது அவருடன் வந்துட்டு நீங்கள் ஆன்மீகத்தால் ஒரு பெரிய தொடர்பில் இருக்கிறீர்கள் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும் அவங்க பக்கத்தில் இருக்கும்போது நீங்கள் ஒரு பாதுகாப்பை உணர்வீங்க ஒரு ஆன்மீக விழிப்புணர்வை உணர்வீங்க அதே போல் ஒரு நம்பிக்கை அவருடன் இருக்கும்போது எனக்கு எல்லாமே வந்துட்டு உலகமே வந்துட்டு ஒரு வியப்பாக தெரிகிறது அப்படிங்கிற மாதிரியும் ஒரு அதீத பாதுகாப்பு உணர்வு அவர்களிடம் இருந்து கிடைக்கிறது அப்படிங்கிற மாதிரியான எண்ணம் வருது அப்படிங்கும்போது அந்த குருவோ அல்லது அந்த நண்பரோ உங்களுடன் ஆன்மீகத்தால் இரண்டர கலந்திருக்கிறார்கள் இரண்டு பேர்த்துக்கும் அந்த ஒரு கனெக்ஷன் எப்பவுமே இருக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும் உள்ளுணர்வால் வந்துட்டு பிணைப்பு ஏற்படும் உள்ளுணர்வு அப்படிங்கிறத சாதாரணமாக நினச்சிடாதீங்க இப்போ உங்களுக்கு ஏதாவது ஒன்று நடக்குது அப்படின்னா அவருக்கு தெரிஞ்சிடும் அவருக்கு ஏதாவது ஒன்று நடக்குதுன்னா அது உங்களுக்கு தெரிஞ்சிடும் கூப்பிட்டு வந்துட்டு எச்சரிக்கை செய்வாங்க இரு இந்த மாதிரியான அந்த ஒரு சில வார்த்தைகள் எல்லாம் உங்கள் மனதில் உதிக்கிறது உங்கள் நண்பர்களிடம் வந்துட்டு உங்களை பற்றி உதிக்கிறது அப்படிங்கும் போது நீங்க இரண்டு பேரும் வந்துட்டு ஆன்மீகத்தால் ஒரு பெரிய பிணைப்பு அப்படின்னு சொல்லுவாங்க அந்த கட்டமைப்பால வந்துட்டு சூழப்பட்டு இருக்கீங்க அப்படிங்கறது உணர்ந்துக்கணும் இதெல்லாம் நல்ல விஷயம்தான் அதே போல முன்ன பின்ன பார்த்திருக்க மாட்டோம் பேசியிருக்க மாட்டோம் அவரை அவருடன் வந்துட்டு பழகி இருக்க மாட்டோம் ஆனா அவரை வந்து நம்ம வீட்டுல ஒருவர் மாதிரி வந்துட்டு நினைத்துக்கொள்வோம் கொள்வோம் அதே போல அவர் சொல்வது எல்லாம் வந்துட்டு நமக்கு வழிகாட்டுதல் அப்படிங்கிற மாதிரியான ஒரு எண்ணம் அது வந்து நீண்ட கால பழக்கம் ஏற்பட்டது போல ஒரு உணர்வு ஏற்படும் அப்படிப்பட்ட நபர்கள் எல்லாம் பாத்தீங்க அப்படின்னா நீங்க வந்துட்டு ஆன்மீகத்தால் அவர்களுடன் இரண்டர கலத்திருக்கிறீர்கள் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும் அந்த நபரை பத்தி யாரு தப்பா பேசினாலும் நம்ம மனசுக்கு வந்துட்டு அவங்க தப்பானவங்க இல்லை அப்படிங்கிறது தெளிவாக தெரியும் அதாவது அவதூறு பரப்புறது அப்படின்னு நிறைய இருக்கு ஒருவர் ஒரு குறிப்பிட்ட நிலையை அடையும் போது அவரை பத்தி இல்லாத பொல்லாது சும்மா வந்துட்டு விடு அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் பேசினாலும் அதில் உள்ள உண்மையை புரிந்துக்கிட்டு அவர்கிட்ட இந்த தப்பு இருக்காது அப்படிங்கிற அந்த ஒரு நிலைப்பாடானது உங்கள் மனதில் வந்துட்டு ஆணித்தனமாக ஏற்படுகிறது அப்படிங்கும்போது நீங்கள் அவருடன் வந்துட்டு ஆன்மீகத்தால் இரண்டரை கலந்திருக்கிறீர்கள் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும் அவங்க மீது அசைக்க முடியாத நம்பிக்கையானது ஏற்பட்டிருக்கும் அவர்கள் மீது அசைக்க முடியாத நம்பிக்கையானது ஏற்பட்டிருக்கும் உங்கள் வாழ்க்கையில் ஒவ்வொரு தருணத்தையும் அவர்கள் கண்காணிப்பார்கள் உங்களுக்காக பிரார்த்தனை செய்து கொள்வார்கள் உங்களுக்காக உங்கள் வாழ்க்கையை வந்துட்டு வழி நடத்தக்கூடிய நபர்களாக அவர்கள் இருப்பார்கள் அவர்கள் உங்கள் அருகில இல்லைன்னா கூட உங்கள் இன்பம் துன்பம் அதேபொரு மகிழ்ச்சி இந்த மாதிரி எல்லா உணர்வுகளிலும் பங்கு கொள்பவர்களாக அவர்கள் இருப்பார்கள் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க இதெல்லாம் உள்ளுணர்வாலையும் ஆன்மீகத்தாலையும் இரண்டு பேரும் வந்துட்டு கட்டுண்டுள்ளார்கள் அப்படிங்கிறத எடுத்து சொல்லும் வகையில் இருக்கும் இப்படிப்பட்ட நண்பர்கள் உங்கள் வாழ்க்கையில் இருக்கிறார்களா அப்படிங்கிறத எண்ணி பாருங்க அல்லது இப்படிப்பட்ட குரு உங்கள் வாழ்க்கையில் கிடைத்திருக்கிறாரா அப்படிங்கிறத பாருங்க அப்படி இருக்கும் பட்சத்தில் நீங்க ரொம்பவே வந்துட்டு கொடுப்பனைசாலி அப்படிங்கிறதையும் தெரிந்து கொள்ளுங்கள் நண்பர்களே நன்றி வணக்கம்